ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம அழகான சுற்றுலா சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த மாதம் விநாயகர் சதுர்த்தி வர வரன்னு சொல்லிட்டு வந்துட்டே இருக்குது. நம்ம எல்லாருமே வந்து சேர்ந்து என்ஜாய் பண்ணுற இந்த விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் சிலையோட கலெக்ஷனை தான் நம்ம வந்து இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். நம்ம இப்போ நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா வேலூரில் வந்து குரல் தேட்ரு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். வேலூரில் இருக்கிறவங்களுக்கு குரல் தேட்ரு. அந்த குரல் தேட்டரில் பார்த்தீங்கன்னா நிறைய விநாயகர் கலெக்ஷன் இங்கே இருக்குது. வருஷத்துக்கு ஒரு முறை இங்கே வந்து விநாயகர் கலெக்ஷன் வைக்கிறாங்க. இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து என்னென்ன விநாயகர் கலெக்ஷன் இங்கே வந்து இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குரல் குரல் தேட்டர் இது வந்து பழைய தேட்டரு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வேலூர் வந்து அதாவது கோட்டைக்கு பின்புறமாக குரல் தேட்ரு இருக்குது. அந்த குரல் தேட்டரில் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் இருக்குது. இன்றைக்கி இந்த வீடியோவில் குரல் தேட்டருக்குள்ளே இருக்கிற கலெக்ஷன் விநாயகர் கலெக்ஷனை தான் பார்க்குறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், எங்கள் பேக் சைட்லேயே ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து யானை, இந்த பக்கம் அன்னப்பறவை, ரொம்ப சூப்பராக இருக்குது பெயிண்டிங். இது அதே மாதிரி டிசைனிங். இது கலர் மட்டும் வேறு. அதுக்கு வந்து ஸ்கின் கலர் பக்கத்தில் இருக்கிற விநாயகர். இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வந்து க்ரீன் கலர், லைட் க்ரீன் கலரில் வந்து விநாயகர் ரொம்ப அழகாக இருக்கார். அடுத்தது நாகம், நாகத்து மேலே விநாயகர். ஒரு கால் எடுத்து மேலே வச்சுட்டு ஒரு கால் கீழே இருக்கிற மாதிரி ரொம்ப அழகாக அமைஞ்சிருக்காரு. தலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஐந்து தலை நாகத்தோடு அமைஞ்சிருக்காரு. ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சிங்க வாகனம். சிங்க வாகனத்து மேலே வால், கையில் வாலோடு அமைஞ்சிருக்காரு. ப்ளூ கலர், ஒரு ப்ளூ கலரில் சூப்பராக இருக்கார். அடுத்தது இதுவும் வந்து இது க்ரீன் இல்லை, அது ப்ளூ, இது வந்து க்ரீன். ஒரே டிசைன் தான், ஆனால் க்ரீன் கலரில். அடுத்தது மயில், சூப்பராக இருக்குது மயில். மயிலை ஒரு கையில் அப்படியே தடவுன மாதிரி. யானை இன்னொரு சைடில் இது மாதிரி சைடாக இருக்கிற மாதிரி இருக்கார். வால் வந்து நந்தி.
பார்த்தீங்கன்னா அன்னப்பறவை பெயிண்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு ஷைனிங்காக இருக்குது. யானை க்ரீன் கலரில். அடுத்தது மயில். ஒரே டிசைனாக இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா பெயிண்டிங் வந்து மாறி இருக்குது. ஒரு மாதிரி ஷைனிங் கலரில் கொடுத்துருக்காங்க. அதே நாகம் நின்ற கோலத்தில் ம் ஒரு கையில் லட்டோட. பிள்ளையார் கையில் லட்டு இல்லைன்னா தான் வந்து குறை. பாருங்க, கிரீடெல்லாம் அவ்வளோ சூப்பராக பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. ஒரு மாதிரி கிருஷ்ணர் மாதிரி மயில், தாமரைப்பூ. அடுத்தது இங்க பாருங்க முருகர். முருகர் ஒரு தோலில் வந்து கை போட்டுனுக்கிற மாதிரி சூப்பராக இருக்குது, அழகாக இருக்கார்.
செம டிசைன் வந்து ஷைனிங் கொடுத்துருக்காங்க கிரீடத்துக்கெல்லாம். இது சைடில் இருக்கிற மாதிரிலாம் சூப்பராக இருக்குது பாரு. இது உக்காந்துக்கிறது ஒரு ஒரு வித்தியாசமாக இருக்குது, ஸ்டைலாக இருக்குது. நந்தி ஏய் செம சூப்பராக இருப்பாங்க. ஃபுல்லாகவே சின்ன சின்னதாக இருந்தாலும் வந்து நம்ம ஷைனிங் இருக்குது. ரொம்ப அழகழகாக இருக்கு. சிவன், பார்வதி, நந்தி எல்லாமே செட்டாக இருக்காங்க. முருகர் மட்டும் இல்லை போல இருக்குது. இதெல்லாம் எத்தனை அடிண்ணா இது?
ஆறு அடி வருங்க.
ம் இந்த மாதிரி ஸ்டைலில் ரொம்ப அழகாக இருக்குது. அதுவும் இல்லாமல் ஷைனிங் செம ஷைனிங்காக இருக்குது பார்க்குறதுக்கு. ஒரே டிசைனாக இருந்தாலும் கலர் வந்து வேறு வேறு இருக்குது. ஆரஞ்சு கலர் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நிறைய வந்து ஒரே ஷேப்பில் இருந்தாலும் கலர் வந்து வித்தியாசம். அதே மாதிரி ஷைனிங்காக இருக்குது. ஒவ்வொரு விதமாக வந்து இந்த அமைப்போடு இங்கே இருக்குது. பார்த்திங்கன்னா கோல்டு கலரில் கலசம் மாதிரி, அதுக்கு முன்னாடி வந்து டிசைனிங் டிசைனே சும்மா சூப்பராக இருக்குது. அப்படியே ரொம்ப அழகாக இருக்கார். பார்த்திங்கன்னா பிளாக் கலர் பயங்கர ஷைனிங்கு. இந்த பிளாக்ல வந்து கோல்டு கலரில் வந்து அந்த ஷைனிங் வந்து அந்த பெயிண்டிங் கொடுத்ததுக்கு அப்படியே அழகாக இருக்குது. பார்க்க செம ஜொலிக்கிறாரு. எலி வாகனம் அப்படியே ஒரிஜினலாக அந்த நகை இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி செம சூப்பராக இருக்கார். இங்கே வந்து சாதாவாக இருக்குது. கிரீடம் அந்த காது பார்த்திங்கன்னா அவ்வளோ அற்புதமாக ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். Black colour. இந்த காது ஷேப் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விநாயகருக்கும் ஒவ்வொரு விதமாக டிசைனிங் இருக்கு பாருங்க. பின்னாடி வந்து கிரீடம் அப்படியே சூரியன் மாதிரி டிசைனிங் அமைச்சிருக்காங்க.
நந்தி மேலே, அப்புறம் மயில் மேலே, அன்னப்பறவை, இந்த உக்காந்துருக்கிற அந்த ஸ்டைல் கூட ரொம்ப அழகாக உக்காந்துருக்கிற மாதிரி ஒரு ஷேப்பில் இங்கே வந்து நிறைய விநாயகர் கலெக்ஷன் இருக்குது. நீங்கள் வந்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே, இவ்வளோ அழகாக இருக்கார். இங்கே வந்து ஒரு அடியிலேருந்து பதிமூணு அடி வரைக்கும் இப்போ இருக்கான். சின்ன விநாயகரெல்லாம் வந்து இன்னும் வந்து வரல அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் எப்படியோ ஒரு ரெண்டு மூணு நாளில் வரும். நீங்கள் கண்டிப்பாக வந்து இங்கே இருக்கிற கலெக்ஷன் பார்த்து நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாம் விநாயகர் சதுர்த்திக்கு. ரொம்ப அற்புதமாக இருக்குது. இது வந்து வருஷத்துக்கு ஒரு முறை இங்கே வந்து விநாயகர் சதுர்த்தி அப்போ வந்து இங்கே வந்து தேட்டரில் இந்த மாதிரி கலெக்ஷன் போடுறாங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா குரல் தேட்டரில் வந்து நிறைய கலெக்ஷன் இருந்தது விநாயகர் சதுர்த்திக்கு. பார்த்துருப்பீங்க நீங்களும் வீடியோவில், ரொம்ப சூப்பராக இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அடியிலேருந்து பதிமூணு அடி வரைக்கும் இருக்கிறதா சொல்கிறாங்க. நீங்கள் வந்து பாருங்கள், வந்து பார்த்து புக்கிங் பண்ணுங்கள். சின்ன சின்ன விநாயகர் வந்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் வந்துரும்னு சொன்னாங்க. வந்து பார்க்குறவங்க பார்க்கலாம். நல்லா வந்து விநாயகர் வாங்கிட்டு போய் நல்லா என்ஜாய் பண்ணலாம். இதே மாதிரி இன்னொரு குடோனில் போய் நம்ம வந்து விநாயகர் கலெக்ஷனை பார்க்கலாம் இன்னொரு வீடியோவில். இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். நீங்களே பார்த்துருப்பீங்க, ரொம்ப அழகழகாக இருந்தார் விநாயகர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்குமே பாய்.